வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த வாரத்திலிருந்து இந்த வாரம் வரை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர் சரிவிலும் கடுமையான சரிவிலும் காணப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களாக தொடர் கடுமையான சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையானது இன்றும் ஒரு சரிவை சந்தித்துள்ளது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி எழுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. இரண்டு விலை சரிவுடன் நூத்தி எழுபத்தி மூன்றாம் எட்டு கிராம் ஆயிரத்தி நானூறாக காணப்பட்டது. பதினாறு விலை சரிவுடன் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்காம் பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. இருபது விலை சரிவுடன் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் நூறு கிராம் பதினேழாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. இருநூறு விலை சரிவுடன் பதினேழாயிரத்தி முந்நூறாம் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது. இரண்டாயிரம் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையானது கடந்த மூன்றே நாட்கள் பத்தாயிரம் ரூபாய் கிலோவிற்கு சரிந்து காணப்படுகிறது. மேலும் வெள்ளியின் விலையானது இந்த வாரத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ஆறாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் நமக்கு மூன்றாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் கடந்த மூன்றே நாட்கள் சரிந்து காணப்படுகிறது. இன்று ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. மேற்கொண்டு பதினோரு விலை சரிவுடன் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் சவரன் ஒரு லட்சத்து எட்நூறாக காணப்பட்டது. மேற்கொண்டு எண்பத்தி எட்டு விலை சரிவுடன் ஒரு லட்சத்து எழுநூத்தி பன்னெண்டாயிரம் பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரமாக காணப்பட்டது. நமக்கு நூத்தி பத்து ரூபாய் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து அறுபதாயிரமாக காணப்பட்டது. ஆயிரத்தி நூறு ரூபாய் என்கிற விலை சரிவுடன் பன்னிரெண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. சவரன் விலையை பொறுத்தவரை நமக்கு ஒரு லட்சத்து எழுநூத்தி பன்னெண்டாக காணப்படுவது. மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரை சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை சரிவுடன் பதினோராயிரத்தி ஐநூத்தி நாற்பதாக காணப்படுகிறது. இதுவும் நமக்கு கடந்த மூன்று நாட்களில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் சவரனுக்கு சரிந்து காணப்படுகிறது. இதே வேளையில் பத்து கிராமின் விலையானது நமக்கு இன்று ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. நூறு விலை சரிவுடன் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி நானூறாம் சவரன் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. எண்பது விலை சரிவுடன் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபதாம் நூறு கிராம் பதினோரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் விலை சரிவுடன் பதினோரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரமாக காணப்படுகிறது. இதில் மேலும் ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி ஐநூறும், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது கடந்த மூன்று நான்கு நாட்களில் ஒரு அவுன்ஸுக்கு நூறு டாலருக்கு மேல் சரிந்து காணப்படுகிறது. அதனுடைய தாக்கமானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தெரிந்து கொண்டே இருக்கும் வேளையில் மற்றொரு புறமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுகிறது. இந்த இரண்டு முக்கிய காரணங்களின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் இந்த வாரத்திலும் ஏற்றங்கள் இருந்தாலும் சரியவே வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக காணப்படு.